கடகராசிக்காரங்க பேர்குணம் கொண்டவங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டுமே காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க. சந்திரனை ராசி அதிபதியாக கொண்டவங்க. எல்லா இடங்களிலும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புன்னு தெரிஞ்சா வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால தாங்க கடகராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாக வந்துட்டு இருக்கு. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லோருமே கடகராசி இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் வீட்டில் சாப்பாடு கூட இல்லாமல் கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்க போகிறீங்க. உங்களை குறை சொல்கிறதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுடுவாங்க. மறுபடியும் அவங்க உங்ககிட்ட தேவைக்கு வருவாங்க. அவங்க உங்களை முன்னாடி துரோகம் செய்ததையெல்லாம் மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்கு உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தாங்க இந்த கடக ராசிக்காரங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க நீங்கள் கடக ராசிக்காரங்க. கடந்த காலகட்டத்தில் தங்களுடைய வாழ்க்கை நீங்கள் நல்லது நடக்கும்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு அஷ்டமத்து சனி மூலியமாக கஷ்டங்கள் துன்பங்கள் அதிகமாக ஏமாற்றமும் நடந்திருக்கும். கடக ராசிக்காரங்க கடந்த காலகட்டத்தில் சொந்த பந்தத்தை இழந்து, சொத்துக்களை இழந்து, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளை இழந்து, கடைசியில் நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நின்று இருக்கேன், எனக்கு உயிர் வாழவே பிடிக்கல அப்படின்னு சொல்லி இருக்கீங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியாது சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூட கூட்டிகிட்டு போயிடு. நான் இவ்வளவு கஷ்டப்பட்டது அப்புறம் என் வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணமே எனக்கு சுத்தமாக போயிடுச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தான் அதிகமாக இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு, உங்களை அவமானப்படுத்துவதற்கு இங்கே நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன்னுடைய வேலையை மட்டுமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தாங்க நீங்கள்.
ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் வருது? என்னோட வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதல் கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லையே, எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி நடக்கின்றது அப்படின்னு நிறைய கடகராசிக்காரங்க சொல்லிட்டு இருக்கீங்க. கடகராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் பிரச்சனை போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலையில தான் நிறைய நபர்கள் இருக்கீங்க. நீங்கள் என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களை தேடி புதுசு புதுசாக பிரச்சனை கஷ்டமும் வந்துட்டு தான் இருக்குது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா சனியுடைய வக்கிர பயிற்சியானது ஸ்டார்ட் ஆகி இப்போ கடக ராசிக்காரங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இப்போ உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிர பயிற்சி ஸ்டார்ட் ஆக இருக்குது. இந்த இரண்டு பயிற்சி மூலமாக கடந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாம் இழந்து கஷ்டப்பட்டு இருக்கீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. ஏன்னா கடந்த காலகட்டத்தில் இந்த அஷ்டமத்து சனி மூலமாக சனி பகவான் உங்களுக்கு முழுவதுமாக மைனஸாக செயல்பட்டு கொண்டிருந்தார். இனி இந்த சனி பயிற்சியோட வக்கர பயிற்சி மூலம் முழுவதும் ப்ளஸ்ஸாக செயல்பட போகுது. இதன் மூலம் தொழில் முன்னேற்றம், வாழ்க்கையில் முன்னேற்றம் எல்லாம் உங்களுக்கு சிறப்பாக அமையப் போகுதுங்க. இத்தனை நாள் நீங்கள் கட் கஷ்டப்பட்டதுக்கு பலன் கிடைக்கப் போகுது. உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம், பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது படிப்படியாக வரக்கூடிய நாளாக கடகராசி வாழ்க்கையில் ஏற்பட போகுது. அது மட்டும் இல்லைங்க, இந்த ஆகஸ்ட் மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருகிற கிரகணங்கள் மாற்றங்கள் இத்தனை நாட்களாக வந்து குரு பெயர்ச்சியோட பலன் வந்து உங்கள் முழுவதையும் கிடைக்காம இருந்துச்சு. இனி வரக்கூடிய நாட்களில் குரு பெயர்ச்சியோட பலன் கிடைக்கிறதுல பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சி கடகராசிக்கு வாழ்க்கையில் ஏற்பட போகுதுங்க. கடந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வேலை கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைச்ச வேலைக்கு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்கு வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் நீங்கள் படித்த படிப்புக்கு வேலை இருந்திருக்காது. நீங்கள் சம்பளம் எந்த ஒரு வேலை செஞ்சிருந்தாலும் உங்களுக்கு பிடிச்ச ஒரு வேலையாக இருக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அரசாங்க வேலை ட்ரை பண்ணாலும் சரி, ஐடி ஜாப், ப்ரைவேட் ஜாப் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு ஜாப் கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிட்டு இருந்த பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு சுலபமாக மாறப்போகுதுங்க. உங்களுக்கு வாய்தாக்கு மேலே வாய்தா எல்லாம் வந்துட்டு இருந்திருக்கும். இனி உங்களுடைய பிரச்சனை எல்லாம் முடிவுக்கு வந்து அது உங்களுக்கு சாதகமாக வரப்போகுதுங்க. விரைவில் உங்களுக்கு அது சாதகமாக தீர்ப்பு வரும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்குது. இதன் மூலமாக வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும்.
அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும். ராகுவால் உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி, நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுகள் முழுவதுமாகவே இருக்காது. கடந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு கம்பெனியில் இரவும் பகலும் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனின்னு நினச்சி வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது அங்கே கிடைச்சிருக்காது. இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்கள் மூலம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு மூலம் கொண்டு உங்களுக்கு கிடைக்கப் போகுதுங்க. இனி உங்கள் வார்த்தைகளுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்து நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உயர்வுகளுக்கு போக போகுதுங்க. இனி நினைச்சது எல்லாமே நடக்க போகுது. தொழில் வியாபார தடைகள் அனைத்தும் விலகும். லாபத்தில் அதிகமாக உங்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கை வந்து சேரும். குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் எல்லாம் வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும். உறவின் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாக விலகும். புதிதாக நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் எல்லாம் நீங்கும். முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். கடந்த காலகட்டத்தில் கடக ராசிக்காரங்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது நிறைய பிரச்சனை சிக்கலையும் அதிகமாகவே சந்திச்சிருப்பீங்க. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருப்பீங்க. ஆனால் ஆண்கள் ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்னா வயது பார்த்தீங்கன்னா முப்பது, முப்பத்தஞ்சு, முப்பத்தேழு, முப்பத்தெட்டு வயது வரைக்குமே நிறைய ஆண்களுக்கு வந்து திருமண நிலை அடையாமல் கஷ்டப்பட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும். வாழ்க்கையில் துணை இழந்த கடக ராசிக்காரங்க ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அப்படிங்கிறது, அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க. இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பாக பேசுவாங்க, இல்லை ஊர்க்காரங்க தப்பாக நினைப்பாங்க, இல்லை நம்ம கூட இருக்கிறவங்க தப்பாக நினைப்பாங்க அப்படின்னு எல்லாம் இல்லாமல் இப்போ இருக்கிற இந்த சுச்சுவேஷனில், இந்த சூழ்நிலையில் காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்ட்டாக இருந்து எந்த சொசைட்டியை ரன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு நல்ல மறுமண வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும் பட்சத்தில் நீங்கள் அதை வந்து ஏற்றுக்கோங்க. குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கக்கூடிய கடகராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆச்சு, நாலு வருஷம் ஆச்சு, எட்டு வருஷம் ஆச்சு, நாங்கள் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத கோவிலில் நாங்கள் எவ்வளவோ கஷ்டப்பட்டாச்சு, இனியும் எங்களுக்கு இந் நல்லதும் நடக்காதான்னு ஏங்கிட்டு இருக்கீங்க. இந்த சனியுடைய வக்கிர பயிற்சி மூலமாக, சுக்கிர பயிற்சி மூலமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிவுக்குள்ள விரைவில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டாகும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லோரும் மீண்டும் ஒரு முறை ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. கடந்த காலகட்டத்தில் காதல் அதிகமாக தோல்விகளை சந்திச்சிருக்கக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க கடக ராசி தாங்க. இதற்கு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த டைமில் உங்களுக்கு அஷ்டமத்து சனி அப்படிங்கிறது நடந்துட்டு இருந்திருக்கும். இதன் மூலம் காதலுக்கு பார்த்தீங்கன்னா அடிக்கடி சண்டை சச்சரவு, ஈகோ பிரச்சனை, இதன் மூலம் உங்கள் லவ் பிரேக்கப் ஆகியிருக்கும். இல்லை வீட்டில் போய் சொல்லும்போது பேரண்ட் வந்து உங்கள் காதலுக்கு தடையாக இருந்திருப்பாங்க. வேறு ஜாதி, நல்ல வேலை இல்லை, நல்ல வசதி இல்லை, ஏதோ ரீசன் சொல்லி அவங்க வந்து அதை தடை செஞ்சுருப்பாங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உங்களுக்கு வாழ்க்கை அமையும். வீட்டில் போய் நீங்கள் லவ் பண்ணுறத பெற்றோர்களிடம் சொல்லும்போது திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு கடினமான காரியத்தை சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்களுடைய எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையும் கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயரும் புகழும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்கான வேலை விஷயமாக, தொழில் விஷயமாக வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு எல்லாமே கிடைக்கப் போகுது. உங்களுக்கு கடந்த காலகட்டத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் நடந்திருக்காது. இதை நினச்சி வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லோரும் ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. கிரக பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் தொடர்ந்து நடக்க போகுதுங்க. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்க முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சி எதிர்பார்த்த உதவிகள் எல்லாம் உங்களுக்கு விரைவில் கிடைக்கும். கடக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ இல்லை கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பான மடங்கு கிடைக்க போகுதுங்க. இதன் மூலம் கடந்த காலகட்டத்தில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாக நிவர்த்தியாக போகுதுங்க. நீங்கள் இப்போ போய் ஒரு கடக ராசிக்காரங்களை பார்த்து கேட்கும்போது எனக்கு மூணு லட்சம் கடன் இருக்குது, அஞ்சு லட்சம் கடன் இருக்குது, பத்து லட்சம் கடன் இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த ராசிக்காரங்க நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உங்களுக்கு நூறு கடக ராசிக்காரங்க இருக்கிறாங்கன்னா தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் கடன் இருப்பவங்க தான் இருப்பாங்க. அதில் அஞ்சு நபர்கள் மட்டும்தான் கடன் இல்லாமல் இருப்பாங்க. இத்தனை நாள் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு இந்த அஷ்டமத்து சனி மூலியமாக சரியான பொருளாதாரம் மிகவும் பின்னடைந்திருக்கீங்க.
ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு இருபத்தாறு அடி எடுத்து வைக்கும்போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையும் கட்டி முடிக்கக்கூடிய அளவிற்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது, நல்ல ஒரு வாழ்க்கை தரம் அப்படிங்கிறது உங்களுக்கு அமையப் போகுதுங்க. கடகராசிக்காரங்க வாழ்க்கையில் நீங்கள் நினச்சது எல்லாம் நடக்க போகுதுங்க. இனி உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அசுர வளர்ச்சியாக இருக்க போகுதுங்க. இதன் மூலமாக உங்களுடைய சொந்தக்காரங்க, குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க, உறுப்பினர்கள், நண்பர்கள் உங்களுக்கு எதிரிகளாக மாறக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. அதனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் உறவினர்களிடத்தில் பழக்க வழக்கங்கள் என்றும் தெரியும். அவங்க இல்லாத பட்சத்தில் அவங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்குன்னு தெரிய வரும் பட்சத்தில் அவங்களிடத்திலிருந்து வெளியேறுவது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லாத பட்சத்தில் நிறைய பிரச்சனைகளும் சிக்கல்களும் உங்களுக்கு நிச்சயமாக அவர்கள் மூலியமாக வந்து கிடைக்கும். அதனால் இவர்களிடத்தில் இருந்து நீங்கள் கொஞ்சம் தொலைவில் இருப்பது உங்களுக்கு நல்லது. கடக ராசிக்காரங்க வாழ்க்கை இனி உங்களுடைய வாழ்க்கை எப்பொழுதும் போல சீரும் சிறப்புமா வரப்போகுதுங்க. உங்களுடைய கஷ்டத்துக்கு விடிவு காலம் பிறக்கப் போகுது. கடக ராசிக்கு எல்லாமே நன்மையாக முடியும்.